நிகழாண்டு முதல் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீப தூணிலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன். பிரிட்டிஷாரின் பிரிவி கவுன்சில் தீர்ப்பின் மூலம் திருப்பரங்குன்றம் மலை சர்ச்சை அப்போதே தீர்க்கப்பட்டு விட்டது. மனுதாரர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரவில்லை, மலையில் உள்ள தீப தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள். தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதன் மூலம் தர்காவின் உரிமைகளோ முஸ்லிம்களின் உரிமைகளோ எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது. Asia power index twenty twenty five பட்டியலில் இந்தியா மூன்றாவது முக்கிய சக்தியாக உருவெடுத்திருக்கிறது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் வரலாற்று திருப்பு முனையாக தீர்ப்பு வந்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பினை நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கியிருக்கிறார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இது பல ஆண்டு கால சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். இந்த ஆண்டு முதலே மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று சுப்பிரமணிய சுவாமி கோயில் நிர்வாகத்துக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நேற்று திங்கட்கிழமை உத்தரவிட்டது. ராம ரவிக்குமார், பரமசிவம், கார்த்திகேயன், அரசபாண்டி ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தனர். அவர்கள் தங்கள் மனுக்களில் என்ன கூறியிருந்தனர் என்பதை பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளில் ஒன்று. திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான வழக்கில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற அனுமதி வழங்கப்பட்டது. அப்படி இருந்தும் கார்த்திகை திருவிழாவின் போது மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபத்தை ஏற்றாமல் அங்குள்ள உச்சி பிள்ளையார் கோயில் தீபத்தில் அங்கு இருக்கக்கூடிய மண்டபத்தில் தீபம் ஏற்றுவதென முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஏற்கத்தக்கது அல்ல. எனவே கார்த்திகை தீப திருநாளான டிசம்பர் மூணாம் தேதி, அதாவது நாளை, திருப்பரங்குன்றத்தில் உச்சி பிள்ளையார் கோயில் அருகே மோட்ச தீபம் ஏற்றும் இடத்துக்கு பதிலாக மலை உச்சியில் உள்ள தீப தூணிலேயே கார்த்திகை தீபம் ஏற்ற உத்தரவிட வேண்டும் என அவர்களது மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஹிந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் சார்பிலும் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு ஆதரவாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதே நேரம் அவர்களது கோரிக்கைக்கு எதிராக கனகவேல் பாண்டியன் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். மேலும் அனைத்து ஜாதி அர்ச்சகர்கள் சங்கம் சார்பிலும் சீனி அகமது ஜலால் என்பவர் சார்பிலும் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு எதிராக இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்து சமய அறநிலையத்துறை பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் திருப்பரங்குன்றம் மலைக்கே நேரடியாக சென்று ஆய்வு செய்தார். இந்து சமய அறநிலையத்துறை, வக்பு வாரியம் ஆகிய இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் திங்கட்கிழமை தீர்ப்பளித்தார். தீர்ப்பில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பான ஆவணங்களை நான் கவனமாக ஆராய்ந்த போது அந்த மலை தொடர்பாக சர்ச்சை ஏற்பட்டுள்ளது இது முதன்முறை அல்ல என்று தெரிகிறது. பல்லாண்டுகளாக திருப்பரங்குன்றம் மலை முருகப்பெருமானுடன் பின்னி பிணைந்துள்ளது. அது எத்தனை ஆண்டுகள் என்பது எவருக்கும் தெரியாது. சங்க இலக்கியமான அகநானூறு இரண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்தது. இதை அறிஞர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். அதில் இடம்பெற்றுள்ள பாடல் எண் ஐம்பத்தி ஒன்பது, நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகியவற்றில் திருப்பரங்குன்றம் மலை முருகப்பெருமானின் மலை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் ஆட்சியாளர்களின் ஆளுகைக்கு கீழ் மதுரை வந்தபோது அந்த மலை உச்சி ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கு மசூதி கட்டப்பட்டது. அங்கு ஃபக்கீர் ஒருவரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டதால் அது தர்கா என்று அழைக்கப்படுகிறது. இது தொடர்பாக இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மதுரை விசாரணை நீதிமன்றத்தில் கோயில் நிர்வாகம் வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அரசு உத்தரவை குறிப்பிட்டு வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்தே திருப்பரங்குன்றம் மலையை இந்துக்கள் புனிதமாக கருதி உள்ளனர், அது இந்துக்கள் வழிபடும் தலமாகவே இருந்துள்ளது என்பதை கண்டறிந்தனர். கோயில் நிர்வாகத்திடம் அந்த மலை இருப்பதை முஸ்லிம் ஆட்சியாளர்களோ ஆங்கிலேய ஆட்சியாளர்களோ தடுக்கவில்லை. அந்த மலையை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் முஸ்லிம் ஆட்சியாளர்கள் கொண்டு வந்தனர் என்பதற்கு எந்த ஆவணமும் கிடையாது. அந்த நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை பிரிட்டன் பிரிவி கவுன்சிலும் அங்கீகரித்தது. ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இந்தியாவில் உச்ச நீதிமன்றம் அமைக்கப்படவில்லை. எனவே உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரம் கொண்டதாக பிரிட்டனில் பிரிவி கவுன்சில் செயல்பட்டது. பிரிவி கவுன்சில் தீர்ப்பின்படி திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள நெல்லித்தோப்பு பகுதி, மசூதியை நோக்கி பாறைகளில் அமைக்கப்பட்டுள்ள படிக்கட்டுகள், மசூதி உள்ள இடம் ஆகியவை மட்டுமே முஸ்லிம் சமயத்தினருக்கு சொந்தமானது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூண் முஸ்லிம்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்படவில்லை. அந்த மலையில் ஆக்கிரமிக்கப்படாத பகுதிகள் கோயில் நிர்வாகத்துக்கு சொந்தமானது என்று பிரிவி கவுன்சில் ஏற்கனவே உறுதி செய்திருக்கிறது. பிரிட்டிஷாரின் பிரிவி கவுன்சில் தீர்ப்பின் மூலம் திருப்பரங்குன்றம் மலை சர்ச்சை அப்போதே தீர்க்கப்பட்டு விட்டது. தற்போது தீபம் ஏற்றுவது பாரம்பரிய வழக்கத்தை பற்றிய கேள்வி அல்ல, அது உரிமை தொடர்பான கேள்வியாகும். மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தமிழர் மரபு. இது குறித்து குன்றின் மேலிட்ட விளக்கை போல என்று ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கார்த்திகை மாதத்தில் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தமிழரின் பாரம்பரியம் என்பதை சீவக சிந்தாமணியில் இடம்பெற்றுள்ள வரிகள் எடுத்துரைக்கின்றன. படையெடுப்பு, ஆக்கிரமிப்பு ஆகியவற்றின் காரணமாக மலையின் சில பகுதிகளை இழந்த நிலையில் எஞ்சியுள்ள பகுதிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதே மனுதாரர்களின் கோரிக்கையாக உள்ளது. அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதில் கோயில் நிர்வாகத்துக்கு சட்டபூர்வ கடமை உள்ளது. மனுதாரர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரவில்லை, மலையில் உள்ள தீப தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள். மலையில் இரண்டு உச்சிகள் உள்ளன. உயரமான உச்சியில் தர்காவும் உயரம் குறைந்த உச்சியில் தீபத்தூணும் உள்ளது. தீபத்தூண் முஸ்லிம்களுக்கு உரிமைப்பட்ட பகுதியில் இல்லை. சிவில் நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் தர்காவுக்கு உரிமைப்படாத பகுதியில் இருக்கும் தீபத்தூண் கோயிலுக்கே சொந்தமானது என நீதிமன்றம் முடிவு செய்கிறது. அது தீபம் ஏற்றும் வடிவமைப்புடன் உள்ளது. அது கொடிமரம் அல்ல, தர்காவுக்கென தனி கொடிமரம் உள்ளது. தீபத்தூண் கோயில் சொத்து என நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதில் இந்துக்கள் விளக்கேற்ற முயற்சிக்க கூடும் என நினைத்து கோயில் நிர்வாகம் அந்த தீபத்தூணை மூடி வைத்துள்ளது. தீபத்தூணும் அதை ஒட்டிய பகுதியும் தர்காவுக்கு சொந்தமாக இருந்தால் தீபத்தூண் மூடியதை பார்த்து கொண்டு தர்கா நிர்வாகம் அமைதியாக சும்மா இருந்திருக்காது. தர்காவின் கோரிக்கை உண்மை அல்ல என்பதற்கு இது ஒன்றே போதுமானது. நூறு ஆண்டுகளாக தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படவில்லை. தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று தர்கா நிர்வாகம் கையொப்பமிட்டு சான்றும் அளித்துள்ளது. தர்காவிலிருந்து பதினைந்து மீட்டர் தாண்டி தீபம் ஏற்றலாம் என்று அந்த நிர்வாகம் தெளிவாக தெரிவித்திருக்கிறது. தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதன் மூலம் தர்காவின் உரிமைகளோ முஸ்லிம்களின் உரிமைகளோ எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது. அதே வேளையில் அந்த தூணில் தீபம் ஏற்றப்படாவிட்டால் கோயிலின் உரிமைகள் பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. எனவே வழக்கமாக கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் இடங்களுடன் தீப தூணிலும் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று கோயில் நிர்வாகம் மற்றும் தேவஸ்தானத்துக்கு உத்தரவிடப்படுகிறது. வீட்டில் உள்ள பூஜை அறையில் மட்டும் தீபம் ஏற்றப்படுவதில்லை, வீடு முழுவதும் தீபம் ஏற்றப்படுகிறது. எனவே நிகழாண்டு முதல் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீப தூணிலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன். இந்த உத்தரவை செயல்படுத்த வேண்டியது காவல்துறையின் கடமை என்றும், உத்தரவை செயல்படுத்துவதில் எந்த குறுக்கீடும் இல்லாததை மதுரை மாநகர காவல்துறை ஆணையர் உறுதி செய்ய வேண்டும் என்றும் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த தீர்ப்பு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பெரும் திருப்பு முனையான தீர்ப்பாகும். இத்தகைய ஒரு தீர்ப்பை பெறுவதற்காக எத்தனையோ காலமாக இந்துக்கள் சட்ட போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் அந்த மொத்த மலையும் முருகனுக்கே சொந்தமானது என்பதற்கு பண்டைய கிறிஸ்துவுக்கு முந்தைய காலத்திலிருந்து வரக்கூடிய தமிழ் இலக்கியங்களிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ விதமான சான்றாதாரங்கள் உள்ளன.
அதே போல நடைமுறை ஆதாரங்களும் உள்ளன. இலக்கிய ஆதாரங்கள், நடைமுறை ஆதாரங்கள் எல்லாமே சாத்தியமாக இருந்தும் எண்பத்தொன்பது விழுக்காடு இந்துக்கள் இருக்கக்கூடிய தமிழகத்தில் ஒரு திருப்பரங்குன்றம் மலையில அது முருகன் மலை என்று எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கும் அதுல இருக்கிற ஒரு தீபத்தூண்ல ஒரு தீபத்தை ஏற்றுவதற்கும் இந்துக்கள் இத்தனை காலம் போராடினார்கள். இத்தனைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு சதவீதம் பேர் இருக்காங்க? எண்பத்தி ஒன்பது விழுக்காடு இந்துக்கள் இருக்கிறார்கள். எண்பத்தி ஒன்பது விழுக்காடு இந்துக்கள் இருக்கிற ஒரு மாநிலத்துல இந்துக்களின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு இத்தனை காலம் ஒரு மாபெரும் சட்ட போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. என்றாலும் இறுதியாக இந்த சட்ட போராட்டத்தில் வென்றிருக்கிறோம். எனவே நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்திருக்கிற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டியது ஹிந்து அறநிலையத்துறையினுடைய கடமையாகும். பட் எதிர்த்தரப்பு என்ன செய்வாங்க அப்படின்னா இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்வார்கள். அநேகமா டிவிஷன் பெஞ்சுக்கு போகலாம், இல்லைன்னா வேற ஏதாவது சட்டபூர்வமான நடவடிக்கையில அவர்கள் ஈடுபடலாம். அப்படி மேல்முறையீடு செய்வதற்கும் இதை எதிர்ப்பதற்கும் சட்ட ரீதியான வாய்ப்புகளும் உண்டு. பட் என்றாலும் இந்த தீர்ப்பு ஒரு மைல் ஸ்டோன், ஒரு மைல்கல். இந்த தீர்ப்பு கிட்டத்தட்ட ஒரு பிரசிடென்ஸ் மாதிரி செட் ஆகக்கூடிய ஒரு தீர்ப்பு. இனி இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னு மேல்முறையீடு அது இதுன்னு போனாலும் இந்த தீர்ப்பு பேசும். இந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு இனி எதிர்காலத்தில் வரக்கூடிய வாதங்கள் அமையும். அதனால ஒரு வண்டர்ஃபுல் ஜட்மெண்ட், வண்டர்ஃபுல் வெர்டிக்ட். இந்த தீர்ப்பை ரொம்ப நடுநிலையோடு தர்க்க ரீதியாக ஒரு சிறப்பான முறையில் கொடுத்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு கோலாகலாஸ் டிவி சார்பில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இனிமேல் என்ன ஆகுங்கிறதையும் சொல்லி ஆகணும். இப்ப இப்படி ஒரு நேர்மையான ஒரு தீர்ப்பை ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தந்து விட்டார்கள் இல்லையா? இனிமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில எதிர் சக்திகள் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ற மாதிரி அடுத்தடுத்து வினாக்கள் தொடுப்பார்கள். ஒரு சில முன்னாள் நீதியரசர்கள் கூட அதற்கு துணை போவார்கள். ஏற்கனவே அந்த காட்சியை பார்த்திருக்கோம். திரும்ப அந்த காட்சி மீண்டும் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி நடக்கும் பாருங்க, இதெல்லாம் நடக்கும். பட் இதையெல்லாம் தாண்டி உண்மை வெற்றி பெறும். சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும், அது உறுதி.
ஆசியாவில் மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறதே இந்தியா.
மோடியின் தலைமையில் இந்தியா மிக பெரும் உயரத்தை தொட்டிருக்கிறது. ஆசியாவில் மூன்றாவது இடத்தை இந்தியா பிடித்திருக்கிறது. பொருளாதாரம், ராணுவ பலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படும் தரவரிசை பட்டியலான Asia Power Index twenty twenty five பட்டியலில் இந்தியா மூன்றாவது முக்கிய சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் இந்தியா தனது ராணுவ பலத்தை சர்வதேச அளவில் நிரூபித்துள்ளதை அடுத்து இந்த அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த லோவி ஆய்வு நிறுவனம் நடத்திய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆய்வு முடிவில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லோவி நிறுவனத்தின் ஆய்வில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம்.
ஆசியா கண்டத்தில் பொருளாதார வளம், இராணுவ பலம், நாடுகளின் செல்வாக்கு, ராஜதந்திரம், கலாச்சார மேம்பாடு, பிற நாடுகளுடனான நல்லுறவு ஆகியவற்றின் அடிப்படையில் ஆய்வு நடத்தப்பட்டது. அதில் அமெரிக்கா எயிட்டி பாயிண்ட் ஃபைவ் புள்ளிகளுடன் முதல் இடத்தில் உள்ளது. ஆசிய கண்டத்தில் அமெரிக்கா இல்லை என்றாலும் அந்த கண்டத்தில் தொடர்ந்து செல்வாக்குடன் திகழ்ந்து வருவதால் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. பெரும்பாலான ஆசிய நாடுகள் அமெரிக்க ஆதரவாகவும் அமெரிக்காவை சார்ந்தும் உள்ளன என்பதை இது காட்டுகிறது. அந்த பட்டியலில் சீனா எழுபத்தி மூணு புள்ளி ஏழு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இந்தியா நாற்பது புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நாற்பது புள்ளிகளை பெற்றதன் மூலம் ஆசியாவின் முக்கிய சக்தியாக இந்தியா உருவெடுத்திருக்கிறது. பொருளாதார திறனை வளர்த்து கொண்ட நாடுகள் பிரிவில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடம் வந்திருக்கிறது இந்தியா. இந்தியாவில் பன்னாட்டு முதலீடுகள் அதிகரித்து வருவதே இதற்கு முக்கிய காரணமாகும். வெளிநாடுகளிலிருந்து அதிக முதலீடுகளை ஈர்க்கும் நாடுகளில் சீனாவை விட இந்தியா முன்னேறி உள்ளதாக ஆய்வு தெரிவிக்கிறது. பொருளாதார உறவுகளை சிறப்பாக வலுப்படுத்தும் நாடுகள் பிரிவில் ஒன்பதாவது இடத்துக்கு இந்தியா முன்னேறி உள்ளது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இந்தியாவின் பொருளாதார இராணுவ திறன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெகுவாக மேம்பட்டுள்ளது என்று அந்த ஆய்வில் கூறப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் பொருளாதாரம் தொடர்ந்து சிறப்பாக வளர்ந்து வருவதும் தொழில்நுட்பத்துறை மேம்பாடு, பிற நாடுகள் மீதான அணுகுமுறை ஆகியவை சிறப்பாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் இந்தியா தனது இராணுவ பலத்தை சர்வதேச அளவில் நிரூபித்ததன் மூலம் முக்கிய சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் இணையவழி தாக்குதல், இணையவழி குற்றங்களை எதிர்கொள்வது, வலுவான இராணுவ தகவல் பரிமாற்றம் ஆகிய பிரிவில் இந்தியா பின்தங்கி பதினொன்றாவது இடத்தில் உள்ளது. இந்தியாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த கௌரவம் ஒரு மிகப்பெரிய கௌரவமாகும். இந்தியா வந்து அமெரிக்கா, சீனாவுக்கு அடுத்து மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறது. இத்தனைக்கும் ஏசியால வந்து ரொம்ப பவர்ஃபுல் கண்ட்ரிஸா இருக்கக்கூடிய ஜப்பான் உண்டு, சவுத் கொரியா இருக்கு, இது போல பல நாடுகள் இருக்கின்றன. அப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த நாடுகளை எல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டு இந்தியா வந்திருக்கிறது. அதுலயும் ஒரு பர்டிகுலர் பிரிவுல ஜப்பானை பின்தள்ளி விட்டு அது வந்து முதலிடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. இது என்ன, இந்த இந்த வெற்றிக்கு என்ன காரணம்? இந்த அளவுக்கு இந்தியா இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னா, இந்தியாவுக்கு இப்போது வாய்த்து இருக்கக்கூடிய உன்னதமான தலைமை காரணம். ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து வரக்கூடிய மோடி என்கிற தலைமையின் கீழ் இந்தியா ஒரு மிகச்சிறப்பான நிலையை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. ஆக்சுவலா அமெரிக்காவுக்கும் நமக்கும் இடையிலான, அதே போல சீனாவுக்கும் நமக்கும் இடையிலான ஒரு இடைவெளி பெரிதாக இருக்கிறது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் கடந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப கீழே இருந்தோம், ராக் பாட்டத்துல இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அவர்களோட கம்பீட் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். கம்பீட் பண்ண முடியும் என்கிற நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பன்னாட்டு முதலீடுகள், அந்நிய நாட்டு முதலீடுகளை ஈர்க்கிற விஷயத்துல சீனாவை காட்டிலும் நாம் முன்னேறி இருக்கிறோம் அப்படின்னு அந்த ஆஸ்திரேலிய ஆய்வு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய மெசேஜ். இப்ப இதே போக்குல தொடர்ந்து போய்கொண்டிருந்தால் மோடி முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு ட்ரீம் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவை டெவலப்டு நேஷனாக, அதாவது வளர்ந்த நாடாக மாற்றுவது, அதை நிச்சயமா நாம் அடைந்து விடுவோம், அதுல சந்தேகம் இல்லை. சோ வளர்ந்த நாடாக நாம் ஆவோம் என்பதற்கான அந்த நம்பிக்கைக்கான ஒரு சாட்சியாக இந்த ஆய்வு முடிவுகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால இப்ப இந்த ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் நமக்கு தெரிய வந்திருக்கிற இந்தியாவுடைய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது மோடியினுடைய அச்சீவ்மெண்ட் என்பதை மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.